பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இப்ப இந்த நகை பிரச்சனை பெரிய பிரச்சனையா வந்து நிக்குது. நாங்க உண்மையாலுமே எண்பது பவுனு தான் போட்டோம், இவங்க பணத்தை நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக கவரிங் நகையை செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னு பழிய தூக்கி போடுறாங்க. raaji, meena, kathir இவங்க மூணு பேருக்குமே இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறதுனால, என்ன நீங்க என்ன இப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க தானே டூப்ளிகேட் நகையை செஞ்சு போட்டுட்டு அன்னைக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்ல எங்க காலில் விழுந்து கெஞ்சினீங்க, அதனால தான் நாங்கள் வீட்டில் சொல்லாமல் இருந்துட்டோம் அப்படின்னு நடந்ததை எல்லாமே அப்படியே சொல்றாங்க. கதிருக்கும் இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறதுனால கதிரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து தங்கமயிலை கூப்பிடுங்க, நீங்க ராஜியை கூப்பிடுங்க அப்படின்னு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. அதே மாதிரி ராஜியை கூப்பிடுறதுக்காக கதிரும் இந்த பக்கம் தங்கமயிலை கூப்பிடுறதுக்காக அவங்க அப்பாவும் போறாங்க. ஸோ டைரக்டா போலீஸ் போய் அழைச்சிக்கிட்டு வரணும், இவங்களா போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா இவங்க சொல்லி தானே கூட்டிட்டு வருவாங்க. அதே மாதிரி வந்து ராஜியை சொல்லி கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி வந்து போட்டு இந்த பக்கத்து தங்கமயிலோட அப்பா போய் தங்கமயிலை கூட்டிக்கிட்டு வரும்பொழுது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியிலேயே வச்சு, நீ இந்த மாதிரி தான் சொல்லணும், நீ உண்மையை சொன்னால் என்னை தூக்கி ஜெயிலில் வச்சிருவாங்க அப்படி இப்படின்னு ஏதோ தங்கமயிலோட மனசை மாற்றி உள்ளார கூட்டிக்கிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, thangamayil அவங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரி எண்பது நகை எண்பது பவுன் நகை தான் போட்டுக்கிட்டு வந்தேன் அப்படின்னு வாய் கூசாமல் பொய் சொல்கிறத கேட்டு நம்ம ராஜியும் மீனாவும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் க சாக்காயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் வந்து meena கிட்ட thangamayil கிட்ட பேசுறாங்க. இப்படி பொய் சொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்டா, இல்லை நான் எண்பது பவுனோட தான் வந்தேன், நீ சொல்றது ஒண்ணுமே புரியல அப்படிங்கிற மாதிரி thangamayil பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, அன்னைக்கு நாங்கள் வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம், நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் அந்த வீடியோவில் ரெக்கார்ட் ஆகிருக்கும் பாரு நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே thangamayil தூக்கி வாரி போட்டுருது. மீனாவும் ராஜியும் தங்கமயிலோட மனசை மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.